myv3ads தோழர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நம்ம ஒரு கசப்பான ஒரு அனுபவத்தை வந்து நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், MD அவர்கள் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கார். ஸோ அதனால் வெளியே வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே நம்மளுக்கு இன்னும் சரிவர கிடைக்கல. இந்நிலையில் அசோக் ஸ்ரீநிதி அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவரோட ஆட்டம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் பலமுறை சொல்லிவிட்டோம், myv3ads நிறுவனம் மோசடி செய்து வாங்கிய சொத்துக்களை விற்று வருகிறார்கள் என்று, ஆதாரம் இதோ அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் எங்கேயோ பதுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ட்விட்டை பார்த்தோன்னுமே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நாம் எல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையில் இருக்கோம், கண்டிப்பாக MD sir மீண்டு வருவார், வந்து பழையபடி myv3ads வந்து இயங்கும் அப்படின்னு நாம் வந்து நம்பிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இவர் வந்து மெசேஜ் போடுறது கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஒரு குழுவாக இணைந்து ஒரு போராடி மீண்டும் நம்ம எம்டியை வர வச்சு myv3 add பழையபடி இயங்க நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாடுபடணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னும் ஃபர்தர் அப்டேட்டோடு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் தோழர்களே. நன்றி.